அமெரிக்காவின் 42வது ஜனாதிபதியாக உலக அரசியலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய பில் கிளிண்டனின் வாழ்க்கையில் பலருக்கு தெரியாத உண்மைகள் இன்னும் இருக்கின்றன. அர்கன்சாஸ் மாநிலம் ஹோப் என்ற சிறிய ஊரில் பில் கிளிண்டன் 1946ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 19ஆம் தேதி பிறந்தார். அவரின் இயற்பெயர் வில்லியம் ஜெஃபர்சன் பிளைத் த்ரீ. இருப்பினும் பில் கிளிண்டன் பிறப்பதற்கு முன் அவரது தந்தை கார் விபத்தில் உயிரிழந்தார். அதன் பின்னர் தாயின் மறுமணம் காரணமாக கிளிண்டன் என்கிற குடும்ப பெயரை அவர் பெற்றார். தந்தையற்ற குழந்தையாக மண்ணில் அவதரித்து உலகின் சக்தி வாய்ந்த மனிதராக உயர்ந்தவர் அதுவே பில் கிளிண்டன். சிறு வயதிலிருந்தே அவர் இசையை நேசித்தார். சாக்ஸபோன் வாசிப்பதில் வல்லவராக திகழ்ந்தமையினால் இளமையில் ஜாஸ் இசைக்கலைஞராக வேண்டும் என்ற கனவில் இருந்தவர். உயர்நிலை பள்ளி மாணவராக இருக்கும் போதே 1963இல் வெள்ளை மாளிகையில் ஜோன் எஃப் கென்னடிக்கு கைகுலுக்கிய அனுபவம் அவரை அரசியலுக்கு திருப்பியது. அவர் ஜார்ஜ் டவுன் யூனிவர்சிட்டி, பின்னர் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி ஆகியவற்றில் கல்வி பயின்றார். அதன் பின்னர் ஏல் சட்டக்கல்லூரியில் சட்டப்படிப்பு பயின்றார். அங்கேதான் அவரின் மனைவியான ஹிலரி ரோடமை சந்தித்தார். 32வது வயதிலேயே அர்கன்சாஸ் மாநிலத்தின் ஆளுநராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அமெரிக்க வரலாற்றில் மிகவும் இளமையான ஆளுநர்களின் ஒருவரில் இவரின் பெயரும் இடம்பெற்றது. 1992ஆம் ஆண்டு தேர்தலில் அவர் அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரின் ஆட்சி காலத்தில் அமெரிக்காவின் பொருளாதாரம் வரலாற்றிலேயே மிகச்சிறந்த வளர்ச்சியை கண்டது. வேலைவாய்ப்பு அதிகரித்தது. அரசு நிதியில் அதிகப்படியான வருவாய் அதிகரித்தது. இவரின் கேபினட் சபையானது அமெரிக்க வரலாற்றில் முதல் பெண் வெளிவிவகார செயலாளர், முதல் பெண் நீதித்துறை செயலாளர் என 44% பெண்கள் அடங்கிய சபையினை உருவாக்கினார். பில் கிளின்டனின் ஆட்சி காலம் மிக சர்ச்சைகளும் நிறைந்தது என்றே கூறலாம். மிகப்பெரிய சர்ச்சையாக யாவரும் அறிந்த மோனிகா லுவின்ஸ்கி விவகாரம். இதன் காரணமாக காங்கிரஸில் இம்பீச்மெண்ட் நடைமுறை தொடங்கப்பட்டது. ஆனால் செனட் சபையில் அவர் குற்றமற்றவர் என நிரூபிக்கப்பட்டதால் தனது பதவியை அவர் தொடர்ந்து வகித்தார். பில் கிளின்டன் இடது கை எழுத்தாளர். அத்துடன் 2004 அவருக்கு இதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அதன் பின் அவர் முழுமையாக சைவ உணவு விரும்பியாக தன்னை மாற்றிக்கொண்டார். அவரது சாக்ஸபோன் வாசிப்பை தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் அவர் காட்டியிருக்கிறார். பில் கிளின்டன் ஒரு புறம் திறமையான தலைவராக அமெரிக்க பொருளாதாரத்தை உயர்த்தியவர், மறுபுறம் சர்ச்சைகளால் சிக்கியவர். ஆனால் அவரின் வாழ்க்கை கதை உலக அரசியலில் என்றுமே பேசப்படும் ஒன்று என்பது யாராலும் மறுக்க முடியாத உண்மை.
Nomination. I I don't know if I can find a fancy way to say this, but.